நல்லா இருக்கு.
அம்மாக்கு ரித்திக், அம்மாக்கு நோ
நோ நோ நோ சொல்லுங்க.
நோ. சரி, இப்போ நாங்கள் ரித்திக் குட்டியோட ஒன்றும் செய்யலாது. என்ன செய்ய போறீங்க?
Dummy, dummy.
Yummy yummy.
ஐயா ஐயா.
அம்மாவுக்கு ஒரு கத்தாங்களே குடிக்க. நோ.
நோ சொல்லுங்க, நோ சொல்லுங்க.
ஆ ரித்திக், ஏய்,
நீங்களும் ஊற்றி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
நான் தான் ஃபுல்லாக டேஸ்ட் பார்த்துட்டு தானே உங்களுக்கு தந்தேன் ரெண்டு பேருக்கும். அது கால் கால் போடுவே பார்த்தீங்களா?
இந்த ரெண்டு பேரும் அம்மா சர்பத்தை கொண்டு வாங்க சொல்லுங்க.
என்ன வேணும்? ஐக்கியூ இதில் வந்து நாங்கள் இதில் வந்து ஐயோ கொஞ்சம் கூலாகட்டும் எடுப்போம். ஹாய், ஓகே, ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to PKR family. இன்றைக்கு என்னென்னு சொன்னால் டான்ஸ் ஆடுறீங்களோ? ஓகே, இன்றைக்கு என்னென்னு சொன்னால் நாங்கள் இன்றைக்கு வந்து சர்பத் காய்க்கிறது என்ன மாதிரின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஓகே, இந்த டைமுகளில் இப்போ வந்து சரியான வெயில் டைம். நாங்கள் வேலை செய்கிற டைமும் சரி, அந்த டைமில் வந்து ஃப்ரிட்ஜுக்கு வச்சு எடுத்து குடிக்க சுகமாக இருக்கும். அது என்ன மாதிரி செய்ய போகிறோம்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரித்திக் சொல்லுங்க, வாங்க போகலாம், வாங்க போகலாம். ஓகே, முதலாவது வந்து தேவையான பொருள் பார்க்கலாம். இப்படி இங்கே வாங்க. ரித்திக் குட்டியே இங்கே எழுப்பாம். ரைட், இப்படி இருந்துங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையான பொருட்கள் வந்து இது வந்து உங்களுக்கு கருப்பாக இருக்கிறபடியே, சரி கருப்பாக இருக்கிறபடியாக நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னு சொன்னால் கடுகு நினைப்பீங்க. அப்படி இல்லை, சும்மா ஜோக். இது வந்து கசகசா. ஓகே, இது வந்து சீனி, இது வந்து ஜெலி. ஜெலி வந்து நான் செய்து தான் போட போகிறேன் சர்பத்துக்குள்ளே. ஓகே, மற்றது வந்து இது பலோடா மில்க். ஓகே, அதுக்கு பிறகு இதில் சும்மா நார்மல் தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் நார்மல் தண்ணி தான். ஓகே, நாங்கள் ஜெலி செய்யக்க வந்து கொஞ்சம் வந்து ஹாட் வாட்டரில் போட்டு தான் செய்யணும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். போகலாம். இல்லை, ஓகே, இப்போ நீங்கள் பார்த்தீங்க இவ்வளோ தான் எங்களுக்கு தேவையான பொருள். இப்போ நான் என்ன மாதிரி செய்ய போகிறேன்னு சொல்லி உங்களுக்கு காட்ட போகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் ஜெலி என்ன மாதிரி செய்கிறோம்னு சொல்லி காட்டுறேன். ஓகே ஓகே சொல்லி விடுங்களேன். நீங்கள் கதைங்க வாராம்மா.
சர்பத்தா? ஆ என்னய்யா?
என்ன செய்ய போறீங்க?
என்னண்டா இதில் நான் வந்து கொஞ்சம் ஹொட் வாட்டர் எடுத்துகிட்டு வந்துருக்கிறேன். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜெல்லி பவுடர், இது இந்த ஃப்ளேவர் வந்து மேங்கோ. ஓகே, இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் இதை நான் இப்போ ஜெல்லிக்கு ரெடி ஜெல்லி செய்ய போகிறேன்.
என்ன ஐயா அது? ம். வாசிச்சு காட்டுங்க, அதை வாசிச்சு பாருங்க.
Jelly powder. Okay, இப்போ என்னன்னு சொன்னால் நாங்கள் இப்போ ரெடியாக போகிறோம். வாங்க ஜெல்லி எப்படி செய்கிறேன்னு சொல்லி காட்டுறேன். ரித்திக் ஐயா சும்மா இருக்கணும். நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இந்த ஜெல்லி பவுடரை ஒரு டிஷ்ஷுக்காக போடுவோம். ஓகே, அதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதை என்ன செய்வோம்னு சொன்னால் ஹொட் வாட்டரில் கொஞ்சம் நாங்கள் கரைக்க போகிறோம். ஓகே, இதில் கலர் நல்லா இருக்கு. என்ன ஜெல்லி ஆகிறக்கே இன்னும் நல்லா இருக்கும். ரித்திக்குட்டிக்கு ஜெல்லி வேணுமா? ரித்திக்குட்டிக்கு ஜெல்லி வேணுமா? உண்மையாவா? ஆ, ஓய் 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 ஜெல்லி. ஓகே, இப்போ நான் கரைக்கு மட்டும்தான் ஒரு கொஞ்சம் தண்ணி விட்டுனா இதில் வந்து நாங்கள் இதில் வந்து ஐயோ. ஓகே, இப்போ நான் இதில் வந்து ஒரு கப் தண்ணி விட்டுருக்கேன். இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதுக்கு பிறகு என்ன செய்யணும்னு சொன்னால் மில்க் மேட் விடலாம், இல்லாட்டிக்கு கொஞ்சம் ஐங்கர் வந்து நான் கரைச்சி விட போகிறேன். இப்போ நாங்கள் ரித்தி குட்டியோட ஒன்றும் செய்யலை. என்ன செய்ய போகிறீங்க? ஜம்மி யம்மி. இதில் இருங்களாமா கரைக்க மாட்டோம். ஓகே, நான் ரித்தி குட்டியை கொண்டு விட்டுட்டு வரேன்.
ஓகே, அந்த வாய்க்கில் ஆப்பிள் ருசிக்கு வச்சுருப்பேன், ஆப்பிளாக சாப்பிடுவேன். இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் ஐங்கர் மேலே வந்து பால் கொஞ்சம் கரைக்க போகிறோம். ஓகே, ஓய், இது வந்து ஜெலிக்கு டேஸ்ட்டை கொஞ்சம் கூடவா கொடுக்கும். ஓகே, பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணணும், கட்டி வராத அளவுக்கு மிக்ஸ் பண்ணணும். ஓகே, இப்போ நாங்கள் இதை என்ன செய்ய போகிறோம்னு சொல்லுங்கள். அப்போ இதை டீப் ஃப்ரிட்ஜுக்கு வச்சு வந்து நாங்கள் வைக்க போகிறோம். ஓகே, ஓ சத்தம் போடக்கூடாது வாரன். ஓகே, இப்போ நான் இதை டீப் ஃப்ரிட்ஜுக்கு வைக்க போகிறேன். ஓகே, நாங்கள் இப்போ டீப் ஃப்ரிட்ஜுக்கு வைப்போம். விடுவோம். ஓகே, இப்போ அடுத்ததாக நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், அடுத்த கட்டமாக நாங்கள் வந்து சர்பத்துக்கு ஃபலூடா, சாரி ஃபலூடா வந்தது. ஃபலூடாவை வந்து நாங்கள் இப்போ என்ன மாதிரி மிக்ஸ் பண்ணுறோம்னு சொல்லி காட்டுறோம். ஓகே, அதுக்கு முன்னே இந்த கப்பில் வந்து நான் நார்மல் தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த நார்மல் தண்ணிக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், அந்த கசகசா இருக்குது தானே, கசகசாவை கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் காணும் ஊற விட போகிறோம். ஓகே ஓகே, இப்போ நான் என்ன செய்கிறேன்னா கசகசாவை ஒரு 5 நிமிஷம் ஊற விடுவேன். இன்னும் கொஞ்சம் போடுவோம், ஏன்னா நான் கொஞ்சம் கூட கரைக்க போகிறேன், அதால் இன்னொரு கொஞ்சம் கூட போடுவோம். இதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் காணுமே. நீங்கள் பார்க்குற டைமே இதுக்கு வித்தியாசம் தெரியும் பாருங்க. ஓகே, இப்போ நான் அடுத்ததாக என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், ஃபலூடா வந்து அங்க பாலோட மிக்ஸ் பண்ண போகிறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஃபலூடா எடுக்கிறேன். இதில் வந்து நிறைய போட தேவையில்லை. ஓகே, இதில் வந்து நாங்கள் நிறைய போட தேவையில்லை. ஓகே, கொஞ்சமாக போடும்.
அதுக்குள்ளேயும் கசகசா இருக்கு.
ஓ, அதுக்குள்ளே கசகசா வருமாம்மா, நான் கொஞ்சமாக வரும். கசகசா போட்டால் நல்லா வரும். ஓகே, இப்போ நாங்கள் அதோட என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் சீனி. சரியா? அதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறோம்னா நார்மல் தண்ணி எடுக்க போகிறோம்.
ஓகே, இப்போ மிக்ஸ் பண்ணுவோம். சர்பத் கறி ஒன்று போடலாமாமா?
போடுங்க போடுங்க. இப்போ வெயில் காலம் தானே, போட்டிங்கன்னா இல்லை.
அதுதான். ஓகே, இப்போ என்ன செய்ய போகிறோம்? அடுத்த கட்டம் ஐங்கரனா போட்டு கொஞ்சம் கலக்க போகிறோம். இல்லாட்டி மில்க் மேட்டும் போடலாம், உங்களுக்கு விருப்பமானது. எனக்கு இப்போ எங்களை விட்டு இருக்கிறது ஐங்கரண்டபடியாக ஐங்கரை போட்டு நான் மிக்ஸ் பண்ண போகிறேன். ஐங்கரை போட்டால் அதோட டேஸ்ட்டே வந்து வேறு லெவலில் இருக்கும். இதோட நீங்கள் என்ன செய்யலாம்டா, பழங்கள் இருக்குது தானே, ஆப்பிள், வாழைப்பழம், பப்பாசி பழம்,
ஓ. ம். சரி. ம்.
எல்லா பழமும் இல்லை, இதில் போடக்கூடிய பழங்களை போட்டு சாப்பிடலாம், குடிக்கலாம், வேறு லெவலில் இருக்கும். ஓகே, இங்கே பாருங்கம்மா, கசகசா இருக்கா நமக்கு தெரியல, ஒன்று ரெண்டு தான் தெரியுது.
ம்.
ஓகே, இப்போ அதோட என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், நாங்கள் இங்கே எடுத்து வச்ச கசகசா இருக்குது தானே, இந்தா பாருங்க, அதுக்குள்ள எப்படி வந்துட்டேன்.
ம். ஓ. ஆ.
இதை என்ன செய்ய போகிறோம்னா இதுக்குள்ளே போட போகிறோம். ஓகே, போட்டு திருப்பி ஒருக்கா மிக்ஸ் பண்ணுவோம்.
ம்.
ஓகே, கலர் நானும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட வேணும்.
கலர் இதானே.
கலர் வேறு கலர் காணாதானே, இன்னும் கொஞ்சம் கலராக போடும்.
ம். போட்டு கலங்க தண்ணியும்.
நீங்கள் நினைக்காதீங்கம்மா கொஞ்சமாக வர மாட்டேங்குது, நான் உங்களுக்கு நிறைய தான் செய்வேன். ஏன்னா இந்த வெயில் காலத்தில் வந்து எல்லாருமே நிறைய அந்த என்ன சொல்கிறது, தாகத்துக்கு இது சர்பத்தோ இல்லை ஏதோ குடிச்சா வேறு லெவலில் இருக்கும் பாருங்க. ஓகே, இதோட நான் என்ன செய்ய போறேன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கலக்க போகிறேன். ஏன் கொஞ்சம் முதல் கலந்தாண்டா அதெல்லாம் மாற்றுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ம்.
இந்த வாரே அம்மா டூமா ரித்திக்குட்டி, இதை பாருங்க நல்லா இருக்காண்டு. ம், டேஸ்ட் பாருங்க.
எப்படி இருக்கு? அவருக்கு ரியாக்ஷன் பாருங்க.
ஐ என்ன?
அதுதான் அவருக்கு இதே விருப்பம்மா.
ஆ ம் இனிப்பும் தானே.
ஓ இனிப்பு தான். அதோட ஃப்ரிட்ஜில் வச்சா இன்னும் கூட குடிப்பேன்.
ம் ரித்திக் நல்லா இருக்கா ஐயா? ஐயா நல்லா இருக்கா? ஓப்பா சூப்பர்.
என்னம்மா சூப்பரா?
சூப்பரா.
அவர் பாருங்களா, அங்க பாருங்க டான்ஸ் மாலும்.
எங்க இருக்கா? ஆடி காட்டுங்க ஐயா. அம்மம்மாக்கு முன்னுக்கு காட்டுங்க.
அம்மா காடி காட்டுங்க.
முன்னால் பார்த்து
அங்க
ஐயா.
அதானாமா அதானா
சூப்பரா ஐயா. ஆ நல்லா இருக்கா? அச்சோக்கா கொண்டு போமா? ஆ ஆ சரி பார்ப்போம்.
வேணுமா?
ஆ
அறக்கப்படுது ஐயா. அது சாஞ்சி நின்று கொடுத்தா அது அறக்கப்படும் தான் சார்.
ஐயா ஐயா.
ஓகே, இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, பரோட்டான்னு சொல்லலாம், சர்பத்தன்னு சொல்லலாம். இப்போ என்ன செய்ய போறோம்டா, ஃப்ரிட்ஜுக்கு வைக்க போகிறோம். ஓகே, நாங்கள் இப்போ டப்புன்னு கூலாகணும்டா நாங்கள் டீப் ஃப்ரிட்ஜுக்கே வைக்கலாம். கொஞ்சம் கூலாகட்டும் எடுப்போம். ஓகே, அல்வா முடிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜெலியும் செய்து வச்சுட்டேன். நீங்கள் பலோடாயம் வந்து கரைச்சி வச்சுட்டேன். அது வந்து ஜெலி வந்து தனியாக இருக்குது கொஞ்சம் இதாக என்னென்னு சொல்கிறேன்னா ஜெலி மாதிரி வரணும். வந்தால் பிறகு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நாங்கள் குடிக்க அதுக்குள்ளே ஐஸ் க்யூப்பும் போடலாம். அதுக்கு மேலே நான் வச்சுருக்கேன், அது ஆல்ரெடி வச்சுட்டேன். தனி எப்பயுமே வைக்கிறது தான். அதே மாதிரி என்ன செய்ய போகிறோம்னா என்ன செய்கிறோம்னு சொல்லி உங்களுக்கு வீடியோக்குள்ளே காட்டுறோம். ஓகே, இது ரித்தி குட்டிக்கு ஐஸ் கியூப் போட போகிறேன். ஓகே, வாங்க ஐஸ் கியூப் எடுத்துகிட்டு வருவோம். வேணுமா? இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே, ரித்திக் குட்டிக்கு பாருங்க. அம்மா ரித்திக்க பாருங்க, பாருங்க இந்தா இருக்கு. என்னது? Ice cube. வாங்க போடும். இங்கே கொண்டாங்க, இங்கே வாங்க, இதுக்கு போடுங்க. Come on come on.
இதுக்குள்ள போடுங்க. என்ன செய்ய போறேன்டா, ரித்திக் குட்டி வந்து ஐஸ் கியூப் போட போறேன். இதுக்குள்ள வந்து போடுங்க. மெதுவா மெதுவா. ஓகே, இதுக்குள்ள மெதுவா என்னண்டு. ஓகே, இதுக்குள்ள போடுங்க பிள்ளை. என்னண்டு போடுங்க. ஓ ஓகே. ரித்திக் குடிங்க. குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். எப்படி இருக்கு சொல்லுங்களேன், எப்படி இருக்கு? உண்மையாவா? ம்.
எடுத்து நல்லா இருக்கா? அடுத்து குடிங்க குடி குடிங்க குடி கொண்டு சொல்லுங்க. களைச்சி போனோம் இல்லை ரெண்டு பேரும். அம்மா சர்பத்தை கொண்டு வாங்க.
என்ன வேணும்? ஐக்கியூ
சொல்லுங்க, சர்பத்தை கொண்டு வாங்க.
அவருக்கு சர்பத்.
கொண்டு வாமா. களைச்சல்ல போயிட்டு இந்த வெயில்ல கரைச்சிருக்கிறேன் கரைச்சிருக்கிறேன்னு சும்மா பேர் காட்டாம கொண்டு வாங்க.
ஓகே, நான் இது ரித்திக் குட்டிக்கு. இந்தாங்க. இந்தா இது ரித்திக் குட்டிக்கு, இது அம்மாக்கு.
சரியா தாங்க, சரியா தாங்க. ஐயோ வயிறு எல்லாம் என்ன என்ன வெக்கியப்பா. அப்பா நல்லா இருக்கப்பா, பார்க்கவே ஆசையா இருக்கு.
ம்.
அந்த மாதிரி தான் இருக்கும்.
என்ன அம்மாவும் பேரும் ஒரே ரெட் கலர்ல நிற்கிறீங்க ரெண்டு பேரும்.
வா பாபா தான் ஒற்றுமை.
எப்படி இருக்கு ரித்திக் குட்டி?
சூப்பர்,
கதை வருதுல அவருக்கு கதையே.
நல்லா இருக்குன்னா தம்பி. வெயில் பக்கம் இல்லையே குடிக்கிறதுக்கு.
அதான் நான் சொன்னேன், அதான் நான் சொன்னேன் உங்களை செய்தான்னு சொன்ன மாதிரியே செய்துட்டேன்.
ஆ நல்லா இருக்கு உண்மையா.
ம்
இந்த வெக்க காலத்தில் இப்படி கரைச்சி வச்சுருந்தா இதில் ஃப்ரிட்ஜில்
ம் ஓகே, குடிங்க.
நல்லா இருக்கும்.
அம்மாவுக்கு ஒரு கத்தாங்களே குடிக்க. நோ
நோ சொல்லுங்க, நோ சொல்லுங்க.
ரித்தி அவ்வளோ நல்லா இருக்கும்.
ஐஸ் கட்டியே சாப்பிட்றது படியே பாருங்க எப்படின்னு. நல்லா இருக்கு ஐயா,
டேய் அம்மாக்கு ரித்திக், அம்மாக்கு நோ
நல்லா இருக்கு. நோ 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 சொல்லுங்க.
நோ. சரியா, சரி சரி பாப்பா, நான் இனி பார்க்குறேன்.
அம்மா பிள்ளை என்ன குடிக்கணும் ஐயா?
ஓகே, இந்த வெயில் டைம்ல நல்லா இருக்கும், நீங்களும் செய்து பாருங்க. என்னம்மா நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
சரி, ரெண்டு பேரும் குடிங்க.
வெயில் நேரத்தில் களைப்பாக இப்படி இருக்க நேரம் நல்லா கூலாக குடிக்க நல்லா இருக்கும்.
ஆ
வயிறும் கூலாக இருக்குது, ஆக்களும் கூலாக வந்துருவீங்க குடிச்சிட்டு.
ம் குடிங்க குடிங்க. வெயில் தானே, வெயில் டைம் முன்னாடியாக குடிக்கிறீங்க.
நல்லா இருக்கு ஐயா.
இஞ்சால இஞ்சால ஒருத்தரை பாருங்க, இவர் இந்த கசகசாலாம் எடுத்து சாப்பிட்டு கொண்டிருக்கார். எனக்கும் தர மாட்டேறான். அம்மாவுக்கு நோவாம்.
கச கச கசா இல்லை, ஐஸ் கட்டி.
தாங்க பாபா. ஆ ஓகே சரி, அப்போ பரவாயில்ல.
ஓ ஒரு சர்பத் கடையும் போடலாம், ஒரு சர்பத் கடையும் போடலாம்.
என்னம்மா? ஆ சரி, இதில் ஒன்று போடுவோம் எங்களை வீட்டுக்கு பக்கத்துலேயே.
இதோட பழங்களும் அடுத்து வச்சிருந்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக
அதை தான் நான் சொன்னேன். இதோட நாங்கள் இனி பப்பா பழம் மாம்பழம் எல்லாம் சின்ன சின்ன வட்டி இதுக்குள்ளே போட்டால் வேறு லெவலில் இருக்கும்.
நல்லா டேஸ்ட்டாக
ரித்தி குட்டிக்கு அம்மாவுக்கு நாளைக்கு வேண்டி கொண்டு வந்து பழங்கள்லாம் போட்டு செய்து தரேன். ஆ ஓகே. அவர் அதில் இருக்கிற ஜெல்லி, அந்த கசகசா ஐஸ் கியூப் எல்லாம் எடுத்து எடுத்து சாப்பிட்றேன் ஐயா. பழங்கள் இதோட கொடுத்துடலாம்.
நல்லா இருக்கா ஐயா? நல்லா இருக்கா ஐயா? அங்கே நல்லா தான் இருக்கு. கை மொபைல் எல்லாம் நீங்களும் ஊற்றி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
நான் தான் ஃபுல்லாக டேஸ்ட் பார்த்துட்டு தானே உங்களுக்கு தந்தேன் ரெண்டு பேருக்கும். ஏன்னா ஐயா, அப்போ நாங்கள் அப்படியே அந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
எப்படி இருக்கு?
என்ன
சரி, முடிச்சு.
நல்லா இருக்கா ஐயா? வாவ், எஸ் போடு. எஸ். ஆ ஆசுதா அம்மா ஐசா. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாக வேறு லெவலில் இருக்கு. அந்த எல்லாம் போட்டது ரித்தி குட்டிக்கும் குடிச்சு கொண்டே இருக்கிறேன். இந்த வெயில் காலத்துக்கு எல்லாருக்குமே நல்ல இந்த ஓகே. இந்த வீடியோ முடிப்போமா ரித்தி? முடிப்போமா? ஓகே, வீடியோ முடிப்போமா ரித்தி? அப்படி கால் கால் போடுவே பார்த்தீங்களா? ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம PKR ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நாங்கள் PKR family. பாய் சொல்லுங்க ரித்திகா, அம்மா பிடிக்கிறேன். பாய்.